நேரத்து பூசையில்
ரகசிய தரிசன ஆசையில் ஆஹா இது ஆராதனை, ஆஹா இது சுகவேதனை. ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில்
ஆஹா எந்த ஆராதனை.
ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா. யமுனா நதி கரையோரத்தில் உந்தன் பூங்காவனம். தேகம் எங்கும் தேனூறுது காமனவன் நீராட ராத்திரி
ரகசிய தரிசனாதையில் ஆ என்ற ஆராதனை, ஓ என்ற சுகவேதனை.
லா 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 லா.
ஏய்
ஏன் என்னை கூப்பிடுற?
ஆமா, ஏய் கீழே விடுமா, கீழே விடு.
ஓ, இதை கீழே விட சொன்னி. ஏக்கா அப்படின்னு நீ வேற பொசுக்கு பொசுக்குன்னு இப்படி வா வான்னு உடனே எனக்கு பயம் வந்துருச்சு.
நீ பாட்டுக்கு மேலே தூக்குனா அப்புறம் கீழே இருந்து பார்க்குறவங்களை எப்படி தெரியும்?
இல்ல இல்ல இல்ல,
ஏண்டி என்னடி இது உள்பாவடை காணோம்?
உள்பாவாடை கட்டுவாங்க உனக்கு.
ஏன் அப்புறம் அது இல்லாமல் எதுக்கு?
உள்பாடை விற்கிற விலைக்கு உள்பாவாடை கட்டணுமா?
ஏன் அப்புறம்
ஒரு பாவாடை ரேட் எவ்வளோ தெரியுமா உனக்கு?
எவ்வளவு?
450 ரூபா.
ஆட்டி ஆத்தி அப்ப வேணாம் விட்டுரு.
ஆமாம், இங்கிட்டு திரும்பி பார்த்தேன் 3 டவுசர் 100 ரூபாய்க்கு வாங்கி மாட்டிக்கிட்டேன்.
ஆஹா
அடைச்சி. ஏய் கீழே விடு மத.
ஏனே உனக்கு என்னண்ணே வேர்க்கிறது மனுஷனுக்கு? இந்த அண்ணன் பாரு டவுசரை காமிச்சோன்னா வந்து உட்காந்துட்டாப்புல. ஆ இல்லை இல்லை, இப்படி மயக்குனா தானே பதட்டம் ஆகுது இல்லை? தூங்குறதுலையும் பிரச்சனை இருக்கு. சரி அதை விடுங்க.
சரி.
ஐயம் சுனிதா.
ஓ சுனிதா,
ஏ அது கொடுக்க மாட்டேன். சுனிதா பேரு.
சுனிதா.
ஃபாரின்லேருந்து வந்திருக்கு, வெளிநாடு.
சரி சரி.
எந்த நாடு தெரியுமா?
எந்த ஊருமா?
ஊர் இல்லை, நாடியா.
ஓ நாடு, எந்த நாடு?
மதகுப்பட்டியிலேருந்து வந்திருக்கேன்.
மாதகமணி வெளிநாடா?
வெளிநாடு ஃபாரின் அதுதான். அண்ணே வீடியோ என்ன ஜூம் பண்ணேன், நல்லா ஜூம் பண்ணேன், தெரியுதானே?
ஆமாம் ஆமாம்.
வெளிநாட்டுக்கால் அண்ணே.
நல்லா பாரு, நெஞ்சு நிறைய மசுறு முளைச்சிருக்கு பாரு, பாரு நல்லா
ஏய் ஆமாம், நீ
அது
ஜூம் பண்ணி.
ஒரு அதிசயம் அதிசயம்.
மசிர் முளைச்ச கேள்.
நெஞ்சில் மட்டுமா முடி முளைச்சிருக்கு?
ஏய் ஏய்
காலு கையிலலாம் முளைச்சிருக்கேன். ஏன் நீங்கள் இப்படிலாம் காட்டி கொடுக்காதீங்க, விஷாம இருக்க. அப்புறம் அண்ணே வீடியோ என்ன டீ சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களாண்ணே? ஓகே சந்தோஷம்ண்ணே, பரவாயில்ல. இதுவரையும் ஆட்கள்லாம் இவ்வளோ தூரம் உட்காந்துருக்காங்க, பெரிய விஷயம் இல்லையா?
ஆமா சரி.
சரி, காலகாலத்தில் நந்தவனம் போகணும். சரியாக 1:30 மணிக்கெல்லாம் நாரதரை வெளியில் அனுப்பணும்.
ஆஹா
அவரை 2 மணிக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு அப்புறம் தர்க்கம் பண்ணலைங்கிற ஒரு காலையில் ஒரு சங்கட்டம் வந்துடக்கூடாது.
கண்டிப்பா.
ஆமாம்மா.
ரெடியாகி உட்காந்துருக்காப்புல.
ஏய் இங்கே வர்றி.
பாவம் அந்த மனுஷன். அந்த பஞ்சாயத்தை 1 மணிக்கு கட்டின ஆள் விடிய காலம் 4 மணிக்கு தான் அவுப்பார்.
ஆ ஆஹோ
உச்சா உச்சா வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாருன்னு தான் தெரியும்.
அதுக்கா பேம்பர்ஸ் வாங்கி மாட்டிக்க முடியும். சாமியை கூப்பிடுவோம். சரி, அவங்கள கூப்பிடுவோமா? செல்ல ஊட்டி வாடா வாடா வாடா.
என்னை எதுக்குடி கூப்பிட்ட?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அப்பா சொன்னது போல எல்லாரும் சேர்ந்து காவல் பார்த்துக்கிட்டு நந்தவனத்துக்கு போகணும்.
சரி, ஆமா, போயிடலாமா?
இடத்துக்கு தலைவி வள்ளியம்மா பார்க்கணும்.
ஆமா, கண்டிப்பா கூப்பிட்டுருவோமா?
அதனால அம்மா கூப்பிடுவோமா? அம்மா
அம்மா
என்னது என்னது என்னது? ஏங்க இன்னொரு விஷயம் தெரியுமா?
என்னடி?
என் அப்பா பேர் என்ன தெரியுமா?
யாரப்ப? சரி, நான் வந்ததுல இருந்து உன்னை கேட்காம விட்டுட்டேன்.
சொல்றி.
இவ்வளவு அழகா இருக்க, அம்சமா இருக்க, எங்க இருந்து வர்ற, உன் பேர் என்ன, எதுக்காக இங்க வந்திருக்க?
ம், நான் வெளிநாட்டுல இருந்து வரேன்.
வெளிநாடா?
ஆமா.
சரி, எந்த நாடுடி?
எந்த நாடு தெரியுமா? மதகுபட்டி.
மதுகுப்பட்டியா? சரி, வெளிநாடுங்கிற மதுகுப்பட்டியில இருந்து எப்படி வந்த?
ஏரோப்ளேன்ல வந்தேன்.
ஏரோப்ளேன்ல. எங்க ஏரோப்ளேன காணோமா?
பின்னாடி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு.
பின்னாடி மேய்ச்சிக்கிட்டு இருக்குதா?
மேய விட்டுருக்க,
ஆமா.
மேய பாக்குற பாரு அப்படியே.
அது சரி. சரி, உன் பேர் என்னடி?
ஏரோப்ளேனேவா? வேணாம் வேணாம், உட்காருங்க.
கண்ணு புதியாச்சு. உன் பேர் என்னடி?
என் பேர் சுனிதா.
அம்மா அப்பெல்லாம் இருக்காங்களா?
இருக்கா இருக்கா இருக்கா.
சுனிதா.
அப்பா பேர் என்ன தெரியுமா?
என்னடி?
அப்பா பேர் வந்து இது இது வெதர் பண்ணி.
ஆ, லெதர் பண்ணி. அம்மா பேரு
லெதர் பண்ணி இல்லை, வெதர் பண்ணி.
வெதர். அம்மா பேரு?
மஞ்ச புஞ்சை.
அக்கா பேரு?
கருப்பு புஞ்சை. இல்லை, நீங்கள் வந்தோடனே டக்குன்னு கிளம்பியிருக்கணும்.
அடியே சுனிதா, உன் பேரு உன் குடும்பத்து பேரெல்லாம் கேட்டு பிரமிச்சு போய் நிக்கிறேன் நான்.
முடிகிற நேரத்தில் போயிட்டு இருக்கீங்க. ம்,
5 நிமிஷம் ரெஸ்ட் விடுவாரு போயிரு.
ஆமாம். அடுத்து வந்து என் பேர் சொல்லிட்டேன்.
ஆமா.
எங்கள் அம்மா பேர் மஞ்ச புஞ்சை. என் தங்கச்சி பேர் என்ன தெரியுமா?
ஆ, என்னடி?
கருப்பு புஞ்சை.
அது சரி.
ஆமாம். என் தங்கச்சி பேர், அண்ணன் பேர் என்ன தெரியுமா?
என்னடி?
சிகப்பு புஞ்சை.
ஆத்தடி.
என் மாமன் பேர் என்ன தெரியுமா?
ஆ
லூசு புஞ்சை. மை ஃபேமிலியே புஞ்சை ஃபேமிலி. எங்கள் அத்தை பேர் என்ன தெரியுமா?
சரி சரி, இப்படி எல்லாம் சொல்றீங்களே, உங்க குடும்பத்துக்கு எதுவும்?
அது மொகர புஞ்சை. சாங்ஸ் தானே அதெல்லாம்.
ஆமா இருக்கா?
ஏய், எங்கள் தாத்தா பேர் என்ன தெரியுமா?
என்னடி?
அந்த ஆள் பேர் கேன புஞ்சை.
குடும்பமே புஞ்சை ஃபேமிலி குடும்பம்.
ஆமாம்.
வாழ்க வளமுடன்.
ஏய், என் பாட்டி பேர் என்ன தெரியுமா?
என்னடி?
அது பேர் கிறுக்கு புஞ்சை.
ஏ, இப்ப நான் இதெல்லாம் கேட்கணும்னு என் தலையெழுத்து புஞ்சையா இருக்கு.
உனக்கு தேவை புஞ்சை தானே கேட்குறேன். தேவை புஞ்சை யார் தெரியுமா?
யாரு?
எங்கள் பெரியப்பா.
சுத்தம், சோழி முடிஞ்சிச்சு.
ஆமாம். ஏன் தெரியுமா புஞ்சைன்னு வச்சுருக்கோம்?
ஏண்டி?
நாங்கள் புஞ்சை நிலத்தில் விளையிறதுனால புஞ்சை அடமொழியாக வச்சுக்கிட்டோம்.
ஓ, ஆ, என்னடி?
இன்னொரு விஷயம் தெரியுமா? எங்கள் அப்பா வெதர் பண்ணியும் எங்கள் அம்மா மஞ்சள் புஞ்சி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
ஆ ஆ
எங்கள் அப்பா லவ் பண்ணும் போது எங்கள் அம்மா அவ்வளோ அழகாக இருந்தாங்க தெரியுமா?
ஆ, எம்பிட்டு இருந்தாங்க?
டக்குன்னு இழுத்துட்டு ஓடி போயிட்டார்.
இழுத்துட்டு ஓடி போயிட்டாரா?
ஓடி போனோடனே நேராக எங்கள் தாத்தா கேன புஞ்ச காலில் போய் விழுந்துட்டார்.
ஆ, சரி, என்ன பண்ணாரு?
கேன புஞ்ச என்ன தெரியுமா பண்ணாரு? கல்யாணம் பண்ணவே விட மாட்டேன்னு ஒத்த காலில் நின்னார்.
அவர் ஒத்த கல்ல நின்னாரு.
ஒரே அடி சட்டார்னு
யார் அடிச்சாரு? இது
என் பாட்டி கிறுக்கு புஞ்சை அடிச்சிருச்சு எங்கள் தாத்தா கேன புஞ்சை.
அடிச்சடியில சட சடன்னு வந்திருக்குமே.
ஆமா ஆமா, வாயில வாங்கிட்டாரு. இதுல இன்னொரு விஷயம் தெரியுமா?
இல்ல
இதெல்லாம் விட்டதில்லை. சரி, நம்ம எதுக்கு வந்தான்? காவல் பார்க்க தானே வந்தான்.
ஆமா.
சரி, காவல் பார்த்துட்டாலும்
ஏய் ஏய், அங்க கிளம்பிருச்சுடி.
இரு, என்ன சிவப்பு வேஷ்டி கிளம்பிருச்சு.
அவருக்கு மூடு
பின்னாடியே வெள்ளை வேஷ்டி போகுது.
போகுது.
அவங்கெல்லாம் எங்க போறாங்க தெரியுமா?
எங்க போறாங்க?
எங்கே?
அவங்களும் காவல் பார்க்க போறாங்க.
ஆமா ஆமா, அவங்க கவலை அவங்க பார்க்கட்டும்.
அவங்க ஒரு காவல்.
ஒரு விஷயம் தெரியுமா?
என்னடி?
எந்த ஊர்லயும் இல்லாத ஒரு சிறப்பு நம்ம ஊர்ல சடையம்பட்டியில் என்ன தெரியுமா?
என்னது? என்னன்னு?
என்னடி?
எல்லா ஊர்லேயும் பாருங்க, இந்த நந்தவனம் நடக்கும்போதெல்லாம் நிறைய பேர் வீட்டுக்கு கிளம்பிடுவார்.
கண்டிப்பா.
சரி, பெரிய விஷயம்.
ஆனால் இவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க பார்த்தியா? முதல்ல இவங்க அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றி.
மனமா
ஒரு கைத்தட்டு. ஏன் தெரியுமா?
ம்,
நாடகம் நம்ம ஊரில் வச்சுட்டு நம்ம வீட்டில் போய் படுத்துக்கோங்கன்னா நல்லா தூங்குறதா இருந்தால் கூட இங்கே தான் தூங்கணும்.
நல்லாவா இருக்கும். ஆமா, இங்கதான் தூங்கணும். காலையில நம்ம எழுப்பி கூட்டிட்டு போயிருவோம்.
அழகான இடம் தூங்குவதற்கு.
அம்மா அம்மா
மனசு தாளம் கொட்டுதடி மனசு, இது மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
கட்டான கொட்டுதடி மனசு, இந்த மல்லியப்ப மணக்கிற வயசு.
இது மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
காட்டு பூவுக்கு ஒரு கூட்டு எதுக்கு, கட்டு தெரியாது எது நமக்கு. காட்டு பூவுக்கு ஒரு கூட்டு எதுக்கு, கட்டு தெரியாது எது நமக்கு. மத்தாள கொட்டுதடி மனசு.
கொட்டுதடி மனசு, இது மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
சின்னமாக அது தெரிஞ்சிருக்கு, திருடிச்சுன்னா பல ருசி இருக்கு.
அட ஆமா ஆமா ஆமா, அட ஆமா ஆமா ஆமா,
பட்டு பூச்சி பல ரகம் இருக்கு, புடிச்ச புட்டா தனி சொகம் இருக்கு.
அட ஆமா ஆமா ஆமா, அட ஆமா ஆமா ஆமா.
கம்மாயோ நிறைஞ்சிருக்கு, காக்கா நீச்சல் அடிப்போமா, பெருமையெல்லாம் படகாக வெளிக்கரைக்கு போவோமா, கிழக்கே போகும் ரயிலேறி கீழக்கரையில் குளிப்போமா, கிழக்கு கெட்ட சிறப்பு கொடி காட்ட வந்தா கொலப்போமா.
ஆஹா. தாளம் கொட்டுதடி மனசு, இது மல்லிகைப்பூ மணக்கிற வயசு. தாளம்
பூவரச பிசைஞ்சு புதுராகம் ஒண்ணு படிக்கட்டுமா?
B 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 B.
ஐயனாரு வெள்ள குதிரையில ஐயாவும் கொஞ்சம் ஏறட்டுமா? குதிரை வாழ புடிச்சுக்கிட்டு உன் கூட நானும் வரலாமா? வெள்ளாட்டு வாழ்வீசி கண்ணுக்குள்ளே விடலாமா?
புதுப்பட்டி ரோட்டோரோ முடியெங்கா அடிப்போமா, இந்த வயசு மாறலு இருக்கோ வரையில் இருப்போமா, துட்டு தமிழ் பருத்தி கொட்டு சின்ன பரப்போமா.
மத்தாளம் கொட்டுதடி மனசு, இது மல்லியப்பூ மணக்கிற வயசு.
மத்தான கொட்டுதடி மனசு, இந்த மல்லியப்பூ மணக்கிற வயசு.
இது மல்லியப்பூ மணக்கிற வயசு. அம்மா வணக்கம்மா.
மங்களம். புதுசா ஒரு தோழி.
அம்மா வணக்கம்.
இது என்னடி வடநாட்டு காரியம் மாதிரி இருக்கு.
என்னம்மா? ஆமாம்மா, வெளிநாட்டுல இருந்து ஃபாரின்ல இருந்து வந்திருக்கேன்.
வெளிநாட்டுல இருந்து இப்பதான் வந்திருக்கேன்.
ஆமாம்மா.
எங்க அப்பா உள்ளூர் தோழி ஒண்ணு, அப்புறம் வெளிநாட்டு தோழி ஒண்ணு.
ஆமா, ஃபாரின் வெளிநாடு, மதகுப்பட்டி. மதகுப்பட்டியில இருந்து.
சரி, அப்பா வந்து என்ன சொன்னாரு?
அப்பா வந்து கனகரத்னமா மண்ணெல்லாம் காட்டிட்டு போக சொல்லியிருக்காரு.
ஏய் அடி அறிவு கட்டவளே, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க நீ?
காவலு காவலு போ. அம்மா எனக்கு தமிழ் குஞ்சு குஞ்சு தான் தெரியும். ஆமா, பெருசா தெரியாது.
சரி அப்படியா, சரி. நீ பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துட்டோம்.
அம்மா அப்பா சொன்ன போல இந்த வேணாம்.
இடம் ரொம்ப அழகா இருக்கு.
ஆ
ஏன்னா இடத்த வச்சு நமக்கு பெருமையா, நம்மளை வச்சு இடத்துக்கு பெருமையா?
சொல்லிடுவோம். எங்களுக்கு இந்த நாடகத்தை நடத்துவதற்கு அனுமதி வழங்கி இப்பொழுது பாதுகாப்பு அளிக்கக்கூடிய வகையில் வருகின்றிருக்கும் மரியாதைக்குரிய காவல்துறை சார்பாளர் ஐயா அவர்களை விழா குழுவினர்கள் சார்பாக, இளைஞர்கள் சார்பாக, கிராமத்தார்கள் சார்பாக வருக வருக என வரவேற்று அவர்களை மேடைக்கு அன்புடன் வரவேற்கிறோம். வராங்களா?
நம்மளை வச்சு இடத்துக்கு பெருமையா?
இடத்தை வைத்து நமக்கு பெருமை.
ஆடிப்பாடி வேலை செஞ்சா ஆணும் பெண்ணும் சேராவிட்டால் வாயில நல்ல வார்த்தை வர என்னதான் சாப்பிடுற, இவ்வளவு அறிவா பேசிக்கிட்டு இருக்க.
அலுப்பு இருக்காது, புள்ள பிறக்காது. என்ன என்ன ஆகா மனசு ஒன்று ஒன்று 35 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து வச்சது
மனசு எப்படி இருக்கு? என்னது?
என்னடி சொல்ற?
மனசு தான்.
ஏய் அடியா அறிவு கெட்டவளே, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க நீ?
ம் அம்மா நீ ஆ எப்படி வேணாலும் நீங்கள் தூக்குங்கம்மா.
நீ இப்படி எல்லாம் பேசணும்னு வச்சுக்க, உன்னை வேலையில இருந்து தூக்கப்படும்.
ஏன் ஏன் வேலையை விட்டு சொன்னா
நீங்கள் எப்படி தூக்குறீங்கன்னு மட்டும் நான் ஆ
ஏய், எதா இருந்தாலும் மூடி வச்சாதான் பெருமை, திறந்து காமிச்சேன்னு வச்சுக்க, தூ இவ்வளவுதானான்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்க.
ஏடையாம நீங்கள் வேற திறந்து காமிச்சிட்டோம்னா பிரச்சனை இல்லை, இவ்வளோதான்ட்டு போயிடுவாங்க.
ஏய், இவ எவ்வளவு அடக்க ஒடுக்கமா நிக்கிறான்.
மூடியே வச்சிருந்தோம்னு வச்சுங்க, நாய் போட்டு பனி குட்டி குட்டி போட்ட மாதிரி பின்னாடியே சுற்றி வருவாங்க.
ஏ அப்படி இல்லடி,
உன்னை என்ன கோயிலுக்கு நேர்ந்து விட்டாச்சா இல்லை நான் என்னன்னு கேட்கிறேன்?
இங்க வாடி.
பெண் என்ன அடக்க ஒடுக்க வேணும்டி.
ஆமா,
பெண்ணுக்கு 4 வகை குணங்கள் என்ன அப்படின்னா அச்சமடம் நாணம் பயிர்ப்பு. இந்த அச்சமடம் நாணம் பயிர்ப்புல ஒன்னாதான் இருக்கா?
ஒன்னே ஒன்று தான் இருக்கு அந்த பைப்பு.
என்ன இருக்கு? உன் பைப்பை கொண்ட குப்பையில போடு, முகரைய பாரு.
1.75 அடி திருக்குறள். அரோகரா இருக்குமா?
மனசு சந்தோஷமா இருக்கா? உன் மனசு?
ஆனந்தமா இருக்குமா?
என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா,
எத்தனையோ சோலை பார்த்திருக்கோம், இந்த மாதிரி சோலையை பார்த்திருக்கோமா?
சோலை அருமையான சோலை.
மலர்கள்லாம் பத்தியெல்லாம் எவ்வளவு அழகா இருக்குன்னு. அந்த ஒவ்வொரு மலையும் எடுத்து மலையா தொடுத்து முருகனுக்கு அபிஷேகம் செஞ்சா எவ்வளவு அழகா தெரியுமா இருக்கும்.
ஒரு குடம் தான், ஒரு குடம், ஒரு குடம், ஒரு குடம் தண்ணியை கொண்டு வந்து ஊற்றி விடுங்க.
ஆமா, அப்பா என்ன சொன்ன, கண்ணுக்கத்தமா கால் பண்ண சொல்லியிருக்காருல்ல.
மலரெல்லாம் அழகா இருக்கும்லம்மா. அரோகரா.
ஆளிலும் ஆலோலம் ஆலோலம் அழகான பச்சிகளே ஆலோலம் சோ
ஆலோலம் அழகான பச்சிகளே ஆலோலம்.
ஆளிலும் ஆலோலம் அழகான பச்சிகளே ஆலோலம், காண கருங்குயிலே ஆலோலம், கருங்குயிலே ஆலோலம், காண கருங்குயிலே ஆலோலம், கள்ளத்தன கூட்டங்களே ஆலோலம், ஆலோலம் ஆலோலம் ஆலோலம், அழகான பச்சிகளே ஆலோலம். லாலா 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 லாலா. கள்ளத்தனமாக வரும் நரகடி கையிலே கவன் இருக்கு பாருங்களே.
அடி அடங்காதவளே, என்னத்த பிடிச்ச ஆடிட்டு அங்க போற ஆல்ரவுண்டு கார்ட்ட.
அடி பொம்பளை தானா நீ? இல்ல என்ன நான் கேக்குறப்ப என்னது என்னது என்னது?
அவர் சொல்ற காதுல வாங்குங்க. இதே மாதிரி பாவாடை தூக்கிக்கிட்டு நல்லா இருக்கும்.
கள்ளத்தனமாக வரும் அரக்கடி கையிலே கவன் இருக்கு பாருங்களி, கர்ந்தனிய கொய்திடாமல் ஓடுங்களி, அடுத்தவங்க ஓடுங்களே, கர்ந்தனிய கொய்திடாமல் ஓடுங்களி, சிந்தனை மறந்து கொண்டு நாடுங்களே. அழகான பட்டிகளே ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலம் ஆலோலமே ஆலோலமே
ஏமா எப்பதான் ஆடுவீங்க?
ஆலோலம் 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 ஆலோலம்
ஆலோலம் ஆலோலமே.
சரி, ஆளுக்கு ஒரு பக்கமே வெட்டலாமா? யாராவது மரியாதைக்குரியவர் இருந்தா நீ கூப்பிடுங்க, போலாமா?
ஆளோளம் சோ.
கோல்டுமணி.